ஒரு காட்டுல ஒரு பூனை இருந்துச்சாம். அந்த பூனைக்கும் அதே காட்டுல இருக்கிற ஒரு எலிக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சாம். ஃப்ரெண்ட்ஷிப் ஆன உடனே அக்ரிமெண்ட், இங்க பாரு, நீ என்ன சாப்பிடக்கூடாது, என்னால முடிஞ்ச தீனியை உனக்கு கொண்டாந்து போடுவேன், சரியா? நம்ம ரெண்டு பேரும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்லபடியா இருந்துக்கலாம், உனக்கு ஏதாவது கிடைச்சாலும் எனக்கு கரெக்டா கொடுத்துரு. ரெண்டு பேரும் நல்லா அக்ரிமெண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்குது. திடீர்னு ஒரு நாள் பூனையை காணோம். இந்த எலி தேடுது பூனையை, காலையில இருந்து தேடிச்சு, மத்தியானம் ஆயிடுச்சு, பூனையை காணோம். களைச்சி போய் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடறதுக்கு வந்துச்சு. அப்போ அந்த எலிக்கு ஒரு குட்டி இருக்கு, எலி குட்டி. அந்த எலி குட்டி சொல்லிச்சு, ஏம்மா எங்கம்மா பூனை மாமாவை காணோம், காலையில இருந்து தேடினியே கிடைச்சானா? கிடைக்கலம்மா. சரி சாப்பிட்டுருமா, நானும் நீயும் போலாம், போய் நாம தேடலான்னு. சரின்னு இந்த குட்டி எலியை கூட்டிக்கிட்டு இந்த அம்மா எலி போச்சு. போய் சுத்தி பார்த்துட்டே இருக்கும்போது சாயந்தரம் ஒரு 4:30 இருக்கும். அந்த காட்டினுடைய ஓரத்துல ஒரு வேடன் அந்த பூனையை பிடித்து வைத்திருக்கிறான். அந்த வேலி போட்டு, அந்த வலை போட்டு, வலைக்குள்ள இருக்கு பூனை. பார்த்துருச்சு இந்த எலி, ஓடி வந்துச்சு. டேய் இங்கேயாடா இருக்கிற, காலைல 5 மணிலேருந்து தேடுறான்டா. ஆமாடா ரொம்ப கஷ்டமா இருக்கு, சீக்கிரமா கடிச்சு விட்றா, நான் வெளியில வந்துடுறேங்குது பூனை. இது கடிக்க ஆரம்பிக்குது பாருங்க. பக்கத்துல இருந்த குட்டி எலி வலையை கடிச்சுது. வலையை கடிக்கும் போது தாய் எலி குட்டி எலியை பார்த்து சொல்லுது, கடிக்காத, கடிக்கிற மாதிரி நடி. அதிர்ச்சியா பார்த்துச்சு அம்மாவை. ஏன் காலையில இருந்து கஷ்டப்பட்டு இருக்கிற பூனை மாமாவை ஏன் இந்த எலி அம்மா நம்மளை காப்பாற்ற வேணாம்னு சொல்லுதுன்னு அதை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தது. இதுவும் கடிக்கிற உள்ள பூனை துடிக்குது, தட்டி விடுன்னு. இரு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கரெக்டா 5, 5:15 ஆச்சு. வேடன் வருகின்ற சத்தம். வேடன் கிட்ட வந்தான். வந்து இந்த பூனையை பார்த்தான். பார்த்து அந்த வலையை கீழே குனிஞ்சு அந்த பூனையை எடுக்கிறதுல சரையில வெட்டி விட்டுருச்சு தாய் எலி. வெளியில பூனை ஓடியே போச்சு, அதுக்கிட்ட சிக்காம. இது குட்டி எலியை கூட்டிட்டு போய் பொந்தில் அடைஞ்சிருச்சு. இது வினாடியில நடந்துருச்சு. குட்டி எலி கேட்டுச்சு அம்மா கிட்ட, ஏம்மா 4 மணிலேருந்து போக்கு காட்டிக்கிட்டு வேடன் வந்த உடனே திறந்து விட்ட. அப்போ சொல்லிச்சான் அம்மா எலி, இந்த பாரு, எனக்கும் பூனைக்கும் தான் அக்ரிமெண்ட், நீ வேற கொழு கொழுன்னு இருக்கிற, அது காலையிலேருந்து பசியா இருக்குது, நான் பூனை என் நண்பன் அவனையும் காப்பாற்ற வேண்டும், நீ என் தலைமுறை உன்னையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் சரியான நேரத்திற்கு நான் காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. இது உனக்கு புரியாது, வா போலான்னு.